புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி சென்னையில் இன்று மெரினா, எலியட்ஸ் கடற்கரை பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து சென்னை பெருநகர காவல்துறை போக்குவரத்து பிரிவு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மெரினா கடற்கரை உட்புற சாலையில் உள்ள அனைத்து வழிகளும் இன்று இரவு 7 மணி முதல் தடுப்புகள் கொண்டு அடைக்கப்பட்டு போக்குவரத்திற்கு தடை செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லாய்ட் சாலை, பெசன்ட் சாலை, அயோத்தி நகர், பாரதி சாலை, வாலாஜா சாலை, சுவாமி சிவானந்தா சாலை ஆகிய சந்திப்புகளில் தடுப்புகள் கொண்டு தடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரையில் உள்ள 6வது அவென்யூவில் இன்று இரவு 8 மணி முதல் நாளை காலை 8 மணி வரை எந்த வாகனங்களும் அனுமதிக்கப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணா மேம்பாலம், தியாகராய நகர் GK Moopanar மேம்பாலம், வாணிமஹால் மேம்பாலம், உஸ்மான் சாலை மேம்பாலம், வடபழனி மேம்பாலம், அடையாறு மேம்பாலம், வேளச்சேரி மேம்பாலம், சென்னை விமான நிலைய மேம்பாலம், கோயம்பேடு 100 அடி சாலை மேம்பாலம் உட்பட 25 மேம்பாலங்கள் மூடப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆவடி காவல் ஆணையர் சங்கர் தெரிவித்துள்ளார்.
புத்தாண்டுக்கு வந்து பொதுவாக புத்தாண்டு பந்தோபஸ்து பொதுவாக போடுவோம். அதில் வந்து என்ன எங்கள் நோக்கம் என்னென்றால் விபத்துகள் நடக்கக்கூடாது நியூ இயர் ஈவில். அதே மாதிரி ஏதாவது அசம்பாவிதம், குறிப்பாக வந்து சில ஈவ் டீசிங் இல்லாட்டா அதே மாதிரி சில குற்றங்கள் நடக்கக்கூடாது.